தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்தவர்களின் மனுக்களை வாபஸ் பெற கடைசி நாளான இன்றே போட்டியிடும் வேட்பாளர்களின் இறுதிப் பட்டியல் மற்றும் சுயேட்சைகளுக்கான தேர்தல் சின்னங்கள் ஆகியவற்றை தேர்தல் ஆணையம் வெளியிடுகிறது. தமிழகத்தில் வரும் 24ஆம் தேதி நாடாளுமன்ற மக்களவை மற்றும் ஆலந்தூர் சட்டப்பேரவை இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த மாதம் 29ஆம் தேதி தொடங்கியது. அவற்றின் பரிசீலனை நேற்று முன்தினம் நடைபெற்றது. அதன் பின்னர் 96 மனுக்கள் தகுதியானவை என்று அறிவிக்கப்பட்டன. அவற்றில் 842 ஆண் வேட்பாளர்கள் மற்றும் 63 பெண் வேட்பாளர்கள், ஒருவர் திருநங்கை என்று அறிவிக்கப்பட்டது. ஆலந்தூர் சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களில் 14 வேட்பாளர்களின் மனுக்கள் ஏற்கப்பட்டதாக தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மக்களவை மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை வாபஸ் பெறுவதற்கு இன்று கடைசி நாள் என்றும் இன்று மாலையே இறுதி வேட்பாளர் பட்டியல் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்களுக்கான சின்னங்கள் ஆகியவை அறிவிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அதன் பின்னர் தபால் வாக்குச்சீட்டுகள் மற்றும் எலக்ட்ரானிக் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஒட்டப்பட வேண்டிய வேட்பாளர் பெயர், சின்னம் அடங்கிய சீட்டுகள் ஆகியவற்றை அச்சடிக்கும் பணி தொடங்கும் என்று தெரிகிறது.